ஒரு காட்டுல புறா கிளி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாவே அவங்க புள்ள காக்காவுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா மட்டும் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம ரொம்ப நிம்மதியா தான் இருந்துச்சு. ஆனா ஊர்ல இருக்கிற பறவைகள் எல்லாருமே புறா கிட்டயும் கிளிக்கிட்டயும் வந்து அவங்க புள்ளைய பத்தி பேசி ரொம்பவும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் புறா ரொம்பவும் கோவமா வீட்டுக்கு வந்துச்சு. இந்த ஊருக்காரங்க கிட்ட என்னால பதில் சொல்லி வேக முடியல. எப்ப பார்த்தாலும் உன் புள்ளையோட கல்யாணம் எப்போ கல்யாணம் எப்போன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கங்கணம் கட்டிக்கிட்டு அத பத்தியே என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன் புள்ளைய பாத்தியா, எந்த கவலையும் இல்லாம வீட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கானே. என்னங்க நீங்க அவனை நீங்களே இப்படி திட்டினா எப்படி சொல்லுங்க? அவனுக்கு கேடுச்சுன்னா வருத்தப்பட மாட்டானா? ஆனா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க இன்னும் வயசு இருக்கு இல்லங்க. இருக்கு இருக்கு, இன்னும் வயசு இருக்கு. அவன் வயசு பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டிங்களோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஆனா இவன் மட்டும் என் உயிரை எடுக்கிறதுக்காகவே பிறந்திருக்கான் போல. சச்ச, கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொன்ன இருக்கா அவனுக்கு? இவ்ளோ திட்டிக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு கொஞ்சமாவது கோவம் வருதான்னு பாக்குறியா? டேய், நான் திட்டுறது உன்னதான், கொஞ்சமாவது ரோஷம் இருக்கா உனக்கு? அம்மா, எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாமா. அப்படியே அந்த டீல கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வா. அப்பவாவது அப்பா சொல்ற மாதிரி இந்த ரோஷம் இதெல்லாம் வருதான்னு கொஞ்சம் பார்க்கலாம். சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வாமா. என்னடா சொன்ன? பாத்தியாடி உன் புள்ள என்ன சொல்றான்னு? நான் இவ்ளோ திட்டுறேன், என்னையே நக்கல் பண்ணி பேசுறான். ஆனா நான் வருத்தப்படுறத நினைச்சு கொஞ்சமாவது அவன் வருத்தப்படுறானா? அட சும்மா நீங்க திட்டாதீங்க, திட்டதெல்லாம் போதும். கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு என் அண்ணன் கழுகு வராரு. அவரு வரும்போது அவருடைய பொண்ணு குருவியையும் கூடவே கூட்டிட்டு வராராம். என்னது, மாமன் பொண்ணு வராளா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா நீ. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லடா. அவங்க முன்னாடி என் மானம் போற மாதிரி ஏதாவது செஞ்சனா அவ்வளவுதான். ஆமா, இப்போ எதுக்கு அவங்க வராங்களாமா? என்னவோ தெரியலங்க, இன்னைக்கு அவங்க வரப்போறதா என்கிட்ட சொன்னாங்க. அவங்க வர்றதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையுமே நான் செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான். சரி சரி, நல்லது. அப்படி புறாவும் கிளியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள அங்க கழுகும் குருவியும் வந்தாங்க. கழுகு பார்த்ததும் அதோட தங்கச்சி கிளி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அப்படியே மாமா பொண்ணை பார்த்து காக்காவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. இதை எல்லாத்தையுமே புறாவும் கவனிச்சுது. அம்மா புள்ள ரெண்டு பேரும் சரியாதான் இருக்கீங்க. உங்களுக்கு தேவையானவங்க தான் வந்துக்கிட்டாங்கல்ல, இனி சந்தோஷமா கொண்டாடுங்க. அட என்ன மச்சான், நீங்க இன்னும் கூட கொஞ்சமும் மாறல போல தெரியுதே. ஆமா, உங்க ஊர் இப்ப எப்படி இருக்கு? எல்லாரும் பரவாயில்லல?
என்னன்னு சொல்றது மச்சான், குளிர் இல்லையா, அதனால அங்க இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். காலையிலே கிளம்பி வயலுக்கு போறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சூரியன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம். சாயந்தரமும் சீக்கிரமாவே குளிர ஆரம்பிச்சிடுது, தாங்கிக்கவே முடியல. வயசும் ஆகுது இல்லையா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க இங்க குளிர்ல சந்தோஷமா பிரேக் டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கோம். ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? பின்ன என்ன சொல்லணும், உங்க அண்ணன் அங்க குளிர் அதிகமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதே குளிர் தானே இங்கேயும் இருக்கும். அப்போ அவன் மாதிரியே நம்மளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம்ல. அதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட நீங்க எப்படி இருக்கீங்க, இங்க எப்படி இருக்குன்னு கேட்டா என்னத்த சொல்ல? ஐயோ, அவர் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்றாருன்னு தப்பா எடுத்துக்காத. மச்சான பத்தி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே தங்கச்சி, அவர் இன்னும் கொஞ்சம் கூட மாறல போல. அப்படி கழுகு, புறா, கிளி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா மட்டும் மாமா பொண்ண தனியா கூட்டிட்டு போய் அவகிட்ட பேசிச்சு. இன்னும் எத்தனை நாளுன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கணும்? எங்க அப்பா எனக்கு பொண்ணு பார்க்கவே ஆரம்பிச்சிட்டாரு. உன்கிட்ட கேட்டா நான் இன்னும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க. இன்னும் கொஞ்ச நாள் தானே மாமா, கொஞ்சம் பொறுமையாரு. எனக்கு பரீட்சையும் வரப்போகுது. அது முடிஞ்சதும் என் வீட்ல நான் சொல்றேன், உன் வீட்ல நீ சொல்லு. எங்க அப்பா அவ்வளவு நாள் அமைதியா இருப்பாருன்னு எனக்கு தோணல. போற போக்க பார்த்தா தெருவுல யாராவது பிச்சைக்காரி போனா என் தலையில கொண்டு வந்து கட்டி வச்சிருவார் போல இருக்கு. அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். சச்ச, மாமா அப்படிலாம் பண்ண மாட்டாரு. ஆமா, நம்ம விஷயம் இன்னும் இந்த வீட்ல யாருக்கும் தெரியலையே, எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அப்படி காக்காவும் குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்ட புறா உடனே அவங்க முன்னாடி வந்துச்சு. உங்க விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியுமா, இதோ இவனை பத்தி நினைச்சாதான் கவலையா இருக்கு. நீ இப்போ ஊன்னு சொல்லு, உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடுறேன். ஆனா இன்னும் இவனுக்கு எந்த வேலையுமே கிடைக்கலையே, அத பத்தி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவனை பயமுறுத்துறதுக்காக தான் அப்படி கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்குற மாதிரி நான் நடிக்கிறேன். அப்படி சொன்னாலாவது இவன் மாறுவான்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் கூட ரோசமே இல்லாம வீட்டுல தானே உட்காந்துட்டு இருக்கான். நானும் இந்த கல்யாணத்தை பத்தி பேசிட்டு போலான்னு தான் மச்சான் இவ்வளவு தூரம் வந்தேன். என் பொண்ணுக்கு இந்த வாரத்திலே பரீட்சை முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து இவங்க கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம். அதெல்லாம் சரிதான், ஆனா இது குளிர்காலமாச்சே, வெளியில வேற பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில கல்யாணம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்காது? என்னப்பா இது, குளிர் அதிகமா இருந்தா இருந்துட்டு போகுது, அதுக்காக காலம் ஓடாம நின்னுடுமா? இப்படி எங்க கல்யாணத்துக்கு நீங்க குறுக்க நிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. மாமா தான் சொல்றாருல்ல, அப்ப எங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அம்மா நீயாவது சொல்லு. பாவங்க புள்ள கவலைப்படுறான்லங்க.
புள்ள கஷ்டப்படுறானா தொட்டில படுக்க வச்சு தாலாட்டு பாடு. அந்த வீணா போனவன் இவங்க காதல் விஷயத்த சொல்லவே இல்லையே. ஏதோ என் மருமகளுக்காக நான் அமைதியா இருக்கேன். ஆனா உன் புள்ளையோட அவசரத்தை பாத்தியா? இதுலயாவது கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கிறானே இவன். அதுக்காகவாவது இவனுக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். போதுமாடா கல்யாண மாப்ள அப்படின்னு புறா சொன்னதும் காக்காவும் குருவியும் வெக்கப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கழுகு, புறா, கிளி மூணு பேரும் சிரிச்சாங்க. கல்யாணத்துக்கு ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. ஒரு பக்கம் குளிர் பயங்கரமா ஆயிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் கல்யாணத்துக்கு ஏற்பாடும் நடந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாரும் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்தாங்க. ஐயோ, இந்த குளிரை தாங்கிக்க முடியலையே, விட்டா அப்படியே உறைஞ்சிடுவோம் போலியே. அப்பா, உனக்கு வயசாயிடுச்சுல, கொஞ்சம் அப்படிதான்ப்பா இருக்கும். உனக்கும் என் வயசு ஆகும்லடா, அப்ப தெரியும்டா என்னோட கஷ்டம் உனக்கு. டேய் மவனே, கல்யாண நேரத்துல என்னடா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அங்க என் மருமகளை பாரு எவ்வளவு அமைதியா உட்காந்துட்டு இருக்கான்னு. ஏன் மச்சான், எல்லாரும் வந்துட்டாங்க தானே? இன்னும் யாராவது வரணுமா என்ன? ஆ, வருவாங்க வருவாங்க. ஆகாயத்துல டிராஃபிக் ஜாம் ஆமா, ஃப்ளைட் எல்லாம் நின்னு போச்சான். ஒருவேளை அவங்களால வர முடியலனா அப்படியே ஃப்ளைட்ல இருந்தே அச்சதி தூவிடுவாங்களாம். மச்சானுக்கு மறுபடியும் கிண்டல பாத்தியா? அப்படி புறாவும் கழுகும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தப்போ இந்த பக்கம் எல்லாரும் குளிர் தாங்க முடியாம நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் காக்காவும் கல்யாணத்துக்கு அவசரப்பட்டுக்கிட்டே இருந்தான். சீக்கிரமா தாலி எடுத்து கொடுக்க சொல்லுங்கப்பா, அங்க பாவம் எல்லாரும் குளிர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவம் என் பொண்டாட்டியும் குளிர் தாங்க முடியாம கஷ்டப்படுறா. மாமா, ஏன் மாமா இப்படி பண்ற? எனக்கு வெக்கமா இருக்குல்ல. நீ ரொம்ப நாள் ஒண்ணும் வெக்கப்பட மாட்டமா. எப்படியும் இந்த வீணா போனவனை தானே கட்டிக்க போற. அது எல்லாம் சீக்கிரமா போயிடும். இதுக்கப்புறம் தான் உன் வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது. டேய் மவன, அந்த 3 முடிச்ச போடு, எல்லாரும் குளிர்ல கஷ்டப்படுறாங்க. புறா அப்படி சொன்ன உடனே காக்கா குருவியோட கழுத்துல உடனே தாலியே கட்டுருச்சு. எல்லாருமே குளிர தாங்கிக்கிட்டே புதுமண தம்பதிகள் மேல அச்சதைய தூவுனாங்க. அப்படி குளிர்காலத்துல எல்லாரும் குளிர்ல நடுங்கிக்கிட்டே பொறுமையா காக்கா குருவியோட கல்யாணத்தையும் நடத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா காக்கா அவங்க அப்பா புறா கூடவே வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு பொண்டாட்டியையும் அம்மாவையும் நல்லபடியா பாத்துக்கிட்டான். வெங்கடாபுரம் அப்படிங்கிற ஊர்ல காக்கா குருவி தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காக்கா தன்னுடைய பொண்டாட்டி குருவிய ரொம்ப நல்லபடியா தான் பாத்துக்குச்சு. குருவியும் புருஷ சொன்னதை கேட்டுக்கிட்டு சந்தோஷமாதான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல அவங்க வீட்டுக்கு உதவி கேட்டு யாராவது வந்தா கண்டிப்பா அவங்களுக்கு உதவி செஞ்சுதான் அனுப்பி வைப்பாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு புறா வந்துச்சு. என்ன மாமா, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. உங்க ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்னன்னு எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கேம்மா தங்கச்சி, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? நாங்க நல்லாதான் இருக்கோம். ஆனா உன்னை பார்த்தாதான் ஏதோ தப்பா தோணுதே. அங்க எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே? அங்க யாரும் நல்லா இல்ல. இந்த தடவை விவசாயமும் சரியா நடக்கல. இந்த தடவை பேஞ்ச மழைய பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. விளைச்சலெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. எல்லாமே நஷ்டம்தான். ஐயோ, என்னன்னு சொல்றீங்க? ஊர்ல யாரோட நிலைமையும் சரியில்லை தங்கச்சிமா. கிறிஸ்மஸ் பண்டிகை வேற நெருங்க போகுது. இந்த தடவை யாராலையும் கொண்டாட முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது அப்படின்னே புரியல. அதான் நீங்க ஏதாவது உதவி செய்வீங்களோ அப்படின்னு தான் இங்க வந்தேன். அட மாமா, நீங்க இங்கேயே உட்காருங்க, நாங்க ரெண்டு பேரும் இதோ வந்துடுறோம். அப்படி காக்கா பொண்டாட்டி குருவிய கூட்டிக்கிட்டு பக்கத்து ரூமுக்குள்ள போயிடுச்சு. குருவி அதோட அண்ணனை பார்த்து அதோட நிலைமைய பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க நீங்க அங்க எங்க அண்ணன் அவ்வளவு கவலையில இருக்காரு, என்ன இப்படி கூட்டிட்டு வந்துட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு? நான் சொல்றத கவனமா கேளு. இப்போ உங்க அண்ணனுக்கு உதவி செய்யறதுக்கு நம்ம கிட்ட அவ்வளவு பணம் இல்ல. ஆனா உன் அண்ணனோட நிலைமைய பார்த்து நீ ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த நேரத்துல நம்ம நிலைமை என்னன்றது உனக்கு தெரியப்படுத்தணும்ல, அதனாலதான் உள்ள கூட்டிட்டு வந்தேன். இப்போ என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீ ஒன்னும் பேசாத, நான் ஏதாவது ஒண்ணு சொல்லி உங்க அண்ணனை இங்கிருந்து அனுப்பிடுறேன். இன்னொரு 2-3 நாள நமக்கு வர வேண்டிய பணம் வந்துடும் இல்லையா, அதை எடுத்துட்டு போய் உங்க அண்ணனுக்கு கொடுத்துடலாம், சரியா? சரிங்க, அந்த விஷயத்தை எங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. பாவம், ஏற்கனவே அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அவங்க புறா கிட்ட போனாங்க. புறா ஏற்கனவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு தான் இருந்துச்சு. இங்க பாருங்க மாமா, இன்னொரு 2 நாள்ல எனக்கு வர வேண்டிய பணம் வந்துடும். அது கைக்கு வந்த உடனேயே நானே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறேன். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அண்ணா, கவலைப்படாத அண்ணா, அவரு கண்டிப்பா பணம் வந்ததும் உனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க பிச்சை எடுக்கிற ஒரு கிளி வந்துச்சு. அம்மா, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா. குருவி உடனே கிளிக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துச்சு. குருவி சோகமா இருக்கிறத கிளி கவனிச்சுது. தினமும் சந்தோஷமா இருக்கிற இந்த முகம் இன்னைக்கு ஏன் கவலையில இருக்கு, என்னாச்சுமா? அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நான் தான் சாப்பாடு கொடுத்துட்டல, நீ கிளம்பு. சரியா போச்சு, தினமும் நீங்க கொடுக்கற சாப்பாடு தான் சாப்பிடுறேன். அப்ப உங்க கஷ்டத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கலனா எப்படி சொல்லுங்க? கிளி கேட்டதை பார்த்து காக்காவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நீ எங்க இருக்கணுமோ அங்கேயே இரு, அவ தான் சாப்பாடு கொடுத்தால, அப்ப அதை வாங்கிட்டு ஒழுங்கா போ, தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துக்குள்ள மூக்க நுழைக்காத. என்னங்க நீங்க அமைதியா இருங்க, தேவையில்லாம கிளி மேல ஏன் கோவத்தை காட்டுறீங்க? அவ ஏதோ அக்கறையில தானே என்கிட்ட பேசுறா.
நீ சும்மாரு, நாமளே கஷ்டத்துல இருக்கோம். கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு கூட நம்ம கிட்ட பணம் இல்ல. இந்த விஷயத்த அவகிட்ட சொன்னா அவ என்ன பண்ண போறா? நாலு வீட்டுல தினமும் பிச்சை எடுத்து சாப்பிடுறவ அவ. அவகிட்ட நாம எல்லாத்தையும் சொன்னா நமக்கு ஏதாவது செய்ய போறாளா அவ? முதல்ல இங்கிருந்து போக சொல்லு அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து உள்ள போக பார்த்தப்போ கிளி அவங்க கிட்ட இப்படி சொல்லுச்சு. ஒரு மலையை உடைக்கணும்னா தனி ஒரு ஆளால முடியாதுல்ல, கூட இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போனதானே அந்த மலைய உடைக்க முடியும். ஆபத்துல இருக்கிறவங்கள காப்பாத்த அந்த நேரத்துல யாரு வேணும்னாலும் வரலாம். ரெண்டு கை தட்டினாதானே அதுல இருந்து ஓசையே வரும். இப்போ நீ என்னதான் சொல்ல வர? என்னங்க அமைதியா இருங்க, எதுக்கு அவளை புடிச்சு அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? அவ ஏதோ சொல்ல வரால, அத சொல்ல விடுங்க. என்ன சொல்லுதுன்னு கேக்கலாம் மச்சான், கோவப்படாத. சரி, என்னன்னு சொல்லு. ஒவ்வொரு வருஷமும் நாம தனித்தனியா தானே கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த தடவை மழை அதிகமா பெஞ்சதுனால எல்லாருடைய விளைச்சலும் வீணா போச்சு. யாருக்கிட்டயும் பணம் இல்ல, யாராலையுமே பண்டிகையை கொண்டாட முடியாது. நாங்க சொன்னதும் அத பத்தி தானே, நீ என்ன சொல்ல வரியோ அத சொல்லு. எப்பவும் போல இல்லாம இந்த தடவை எல்லாரும் சேர்ந்து பண்டிகையை கொண்டாடலாமே. கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு யாரால எவ்வளவு முடியுமோ அந்த பணத்தை கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க போறாங்க. அந்த பணத்தை வச்சு நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலாம். கிளி சொன்னது காக்காவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. குருவியும் கிளி சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப வரைக்கும் கவலையில இருந்த புறாவும் கிளி சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி அன்னைக்கு காக்கா காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளையும் ஒரு இடத்துக்கு வர சொல்லுச்சு. இங்க பாருங்க, இந்த தடவை நம்ம எல்லாருடைய நிலைமையும் சரியில்லை, எல்லாருக்கும் பெரிய நஷ்டம்தான். அதனால எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கிறிஸ்மஸ் கொண்டாடலான் இருக்கோம். அதுக்கு உங்களால முடிஞ்ச பண உதவியை செய்யுங்க அப்படின்னு காக்கா சொன்னதும் அதை கேட்டு அவங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை காக்கா கிட்ட கொடுத்தாங்க. இப்படி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்தப்போ அங்க நிறைய பணமே சேர்ந்துச்சு. அப்படி கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு தேவையான அளவுக்கு பணமும் வந்துச்சு. காக்கா அதை பார்த்து சந்தோஷமும் பட்டுச்சு. எப்படியோ பணமும் வந்துருச்சு, கிறிஸ்மஸ் பண்டிகையை இப்பவே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு காக்கா சொன்ன உடனேயே புறா ஒரு பெரிய கிறிஸ்மஸ் மரத்தை அலங்காரம் பண்ணுச்சு. கிறிஸ்மஸ் செடியில போட்ட லைட்டால அந்த இடமே பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுச்சு. கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு வந்தவங்களுக்கு கிளி எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுச்சு. குருவி எல்லாருக்காகவும் சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி எல்லாருமே சந்தோஷமா கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு இதே மாதிரி தான் விழாவை கொண்டாடணும் அப்படின்னு எல்லாரும் அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. காலையில எல்லாரும் எந்திரிச்சு பார்த்தப்போ அவங்கவுங்க பக்கத்துல கிறிஸ்மஸ் பரிசும் இருந்துச்சு. அட, இந்த பரிசு ரொம்ப நல்லா இருக்கே, யாரு வச்சது?
என்கிட்டயும் தான் ஒரு பரிசு இருக்கு. இந்த பரிசு எல்லாத்தையும் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா தான் கொண்டு வச்சிருப்பாரு போல. என்கிட்ட ஒரு பை இருக்கு. அட, இந்த பையில நிறைய பணம் இருக்கே. இந்த பணத்தால என் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருமே. அடடா, அப்ப அந்த கிறிஸ்மஸ் தாத்தா தான் வந்து நமக்காக பரிசு கொடுத்துட்டு போயிருக்காரு. இனி ஏன் தாமதிக்கணும், வாங்க இப்பவே கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலாம் அப்படின்னு காக்கா சொன்னதும் எல்லா பறவைகளும் சேர்ந்து கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்படி அன்னைக்கு நாள் பூரா எல்லா பறவைகளும் சேர்ந்து கிறிஸ்மஸ் பண்டிகையை நல்லபடியா செஞ்சாங்க. அத பார்த்து சுத்தி முத்தி இருக்கிற எல்லா கிராமத்து பறவைகளும் அங்க வந்தாங்க. அப்படி எல்லாரோடவும் சேர்ந்து ரொம்பவும் சந்தோஷமா கிறிஸ்மஸ் பண்டிகையை அவங்க கொண்டாடினாங்க.